ஜெய் சாய்ராம். என் பேர் பத்மினி வைத்தியநாதன். நான் கூடுவாஞ்சேரியிலேருந்து வரேன்.
என் பேர் கோகுலகிருஷ்ணன். நான் ஊரப்பாக்கம்லேருந்து வரேன்.
என் பேர் கீதா. நான் இரும்புலியூர்லேருந்து வரேன்.
என் பேர் ஆர் சண்முகம். பல்லாவரத்துக்கு அருகில் உள்ள பொழிச்சலூர்லேருந்து வரேங்க.
ஓம் சாய்ராம். என்னோட பேர் டாக்டர் வித்யா பிரபா. நான் வேளச்சேரியிலேருந்து வரேன்.
நான் எப்போவுமே இப்படியே ட்ராவல் பண்ணுவேன். பார்த்த உடனே ஃபஸ்ட்டு அட்ராக்ட் பண்ணினது வந்து வழித்துணை வண்டலூர் பாபான்னு போட்டிருந்தது.
நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. சொல்லப்போனால் எனக்கு பாஸ்ட் இயர்ஸாக டெய்லியும் வந்து பாபா ஏதாவது ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணிடுவார்.
நம்ம பாபா கோவிலுக்கு வந்தேன். வண்டலூர் வழித்துணை பாபா கோவிலுக்கு நான் வந்தேன். வந்த பிறகு எவ்வளவோ மாற்றங்கள் எனக்கு.
நான் ஒரு 3 வருஷம் வந்துட்டுருக்கேன். இந்த இடத்துல ஒரு ஆலயம் இருக்குன்னு ஒரு நண்பர் சொல்லி, சரி என்ன தான் பண்ணுறாங்க, எப்படி போகலான்றதுக்காக நான் இந்த வண்டலூர் வழித்துணை பாபா ஆலயத்துக்கு வந்தேன்.
முதல்ல நம்ம சாய்ராம்ஜியை நான் வந்து அப்பான்னு தான் சொல்கிறேன்.
நான் சர்வீஸ்க்கு வரலாமா, எனக்கு சர்வீஸ் பண்ணணும் ரொம்ப பிடிக்கிறது, நான் பேங்க்லேருந்து ரிட்டையர் ஆனவோ சர்வீஸ் பண்ணலாமான்னு கேட்டேன். இமீடியட்டாக அதுக்கு ஓகேன்னு சொல்லி till today I have been doing the service.
ஒரு Thursday இங்கே வந்து எல்லோரும் சொன்னாங்க, அந்த பிரார்த்தனை சீட், அந்த ப்ரேயர் சீட் இருக்கும், அதை எழுதி போட்டிங்கன்னா உங்களுக்கு உங்கள் பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகிடும்னு. ஸோ அதே மாதிரி ஃபஸ்ட்டு நான் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு தடவை நான் இந்த பிரார்த்தனை சீட்டில் என்னோடய அட்டண்டன்ஸ் பர்சன்டேஜ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது, பட் வந்து இன்டர்னல் மார்க்ஸ் எனக்கு கம்மியாக இருக்குது பாபா, ப்ளீஸ் எனக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி நான் எழுதி வச்சுட்டு போனேன். எனக்கு எப்படின்னா என்ன ஒரு அதிசயம்னா, வித்தின் அது அடுத்த Thursday வரதுக்குள்ளே எனக்கு எல்லாமே அப்படி அப்படியே ஆட்டோமேட்டிக்காக எப்படி எப்படியோ சேஞ்ச் ஆகிடும்.
கண்டிப்பாக சொந்தம் பந்தம் யாருனாலையுமே எனக்கு அது தீர்வு கிடைக்கல. ஆனால் நம்ம பகவான் சாய் எனக்கு நிறைய பண்ணியிருக்காரு.
வண்டலூர் வழித்துணை பாபா ஆலயத்துக்கு வந்து அந்த பிரார்த்தனை சீட்டு மூலமாக எனக்கு நல்ல பெண்மணி மருமகள் வர வேண்டியதுன்னா ரொம்ப திருப்தியான முறையில் நல்ல இடம் கிடைச்சிது. அது ரொம்ப அதுக்கு பாபாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம்.
அப்போ ஷீரடிக்கு நான் போய் நான் வேண்டியிருந்தா என்ன அற்புதம் நடக்குமோ அந்த அற்புதம் வந்து இங்கே வழித்துணை வண்டலூர் வழித்துணை பாபா கோயிலில் நடந்திருக்கு எனக்கு. இப்போ இந்த 4-5 வாரமாக என்னோட வாழ்க்கையில் அவ்வளோ அற்புதங்கள் வழித்துணை பாபா, வண்டலூர் வழித்துணை பாபா எனக்கு செஞ்சு கொடுக்குறாரு. நான் இன்னைக்கு இவ்வளோ தெளிவாக உங்கள் முன்னாடி நின்று நான் பேசுகிறேன்னா அது கண்டிப்பாக வண்டலூர் வழித்துணை பாபாவோட அருள் ஆசீர்வாதம்.
அதே போல் ஒரு இன்னொரு அட்ராக்டிவ் இது என்னன்னா, யார் வந்தாலும் சாய் வரலட்சுமி ஆகட்டும், சாய் ராம்ஜி ஆகட்டும், அத்தனை பேரும் இந்த வந்து welcome பண்ணுற விதம் இருக்குது. That has attracted more devotees.
அந்த துணியில் வந்து நான் இது போட்டேன், மட்டை தேங்காய் வாங்கி போட்டேன். அப்புறம் துணியில் இருக்க சாம்பல் வந்து எடுத்துகிட்டு போய் வீட்டில் போய் ஒரு 2 தடவை தான் அன்னைக்கு நைட்டு தான் வந்து சாப்பிட்டு படுத்தேன். காலையில் எனக்கு சரியாயிடுச்சு.
நிறைய பேத்துக்கு நான் சொல்கிறது என்னன்னா, வண்டலூர் வழித்துணை பாபா கோவிலுக்கு போங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
இங்கே திரு சாய் ராம்ஜி அவர்கள் பாபா கிட்ட பூஜை செய்து அவருடைய அருளை பெற்றிருக்கார் போல இருக்கு. அவர்கிட்ட ஒரு பெரிய சக்தி. இந்த கூட்டு பிரார்த்தனையால் 100% விண்ணப்ப படிவத்தில் பிரார்த்தனை சீட்டு எழுதி போட்ட பக்தர்களுடைய பிரார்த்தனை அத்தனையும் 100% வெற்றி பெறுகிறது. எனக்கே நிறைய 3-4 விஷயங்கள் வெற்றி கிடைத்திருக்கிறது. நான் என்னுடைய நண்பர்கள், உறவினர் எல்லார்ட்டையும் இதை பற்றி சொல்லியிருக்கிறேன்.
அதுக்கப்புறமா வைப்ரேஷன் இந்த டெம்பிள், யார் வந்தாலுமே போகணும்னு தோண மாட்டேங்கிறது. அந்த அளவுக்கு இந்த கோவிலில் வைப்ரேஷன் இருக்குது. நினச்சிப்போம் நாங்கள் ஒரு 10 நிமிஷம் தான் போனோம், எல்லா கோவிலுக்கும் போகிறாப்பல நாங்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு போகலான்னு நினச்சிப்போம். ஆனால் அது எங்களால் முடியவே முடியறதில்லை. Any devotee you can ask, யாரை கேட்டாலும் அதுதான் சொல்கிறார். அந்த வைப்ரேஷன் அந்த இது எல்லாமே அப்படி தான் இருக்கிறதுனால nobody can leave this place as they like. அப்படி.
அது இல்லாமல் இன்னொரு அதிசயம் என்னென்னா, அந்த பாபா சமாதி பண்ணியிருக்காங்க இங்கே. பாபாவோட ஹார்ட் பீட் வந்து கேட்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். நானே ஒரு தடவை ஃபீல் பண்ணியிருக்கேன். இந்த பாபா டெம்பிளை இன்னும் டெவலப் பண்ணி பாபாவோட கிரேஸை வந்து எல்லாருக்கும் வரணும்னு நான் வேண்டிக்கிறேன் பாபா.
ஒரு வாரம் வியாழக்கிழமை என்னால் கோவிலுக்கு போக முடியலனாலும் என்ன பாபா என்னை இது மாதிரி பண்ணிட்டே அப்படின்னா அது எப்படியாவது நான் வந்துடுவேன். அந்த 12, 12:30, 1 மணிக்குள்ளேயாவது நான் வந்துடுவேன். அந்த பூஜைக்கு நான் வந்துடுவேங்க. என்னால் கோவிலுக்கு வராமல் இருக்கவே முடியாது, பாபாவை பார்க்காம இருக்கவே முடியாது.
முன்னெல்லாம் மாதத்துக்கு ஒரு தடவை வந்துடுறது, இப்போ கொஞ்ச நாளாக அடிக்கடி வார வாரம் வர ஆரம்பிச்சிட்டேன். என் பையனுக்கு நிறையா ப்ராப்ளம்லாம் இருந்தது. நான் பாபாவை சேவிச்ச அப்புறம் தான் என் பையன் இப்போ நல்ல நிலைமைக்கு வந்திருக்கான். அவனுக்கு ஸ்கூலில் இப்போ நிறையா அவனுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நிறையா கிடச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நல்லா வந்துடுது. அவனுக்கு படிப்பில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடுது.
எல்லாரும் இங்கே வந்திருக்காங்க, அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. வெற்றி மகிழ்ச்சி கிடைச்சி என்கிட்ட ரொம்ப சந்தோஷம் சார் அப்படின்னு என்கிட்ட அந்த சந்தோஷத்தை என்கிட்ட பரிமாறிக்கினாங்க. அதனால் நம்ம சாய் ராம்ஜி அவர்கிட்ட ஒரு பெரிய ஒரு சக்தி இருக்குது. பாபாவை அவரை பூஜை பண்ணி பிரார்த்தனை பண்ணி பிரார்த்தனை பண்ணி பிரார்த்தனை பண்ணி அவருடைய பாபாவின் அருளை அவர் பெற்றிருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். அதனால் அந்த சாய் ராம்ஜி அவர்களின் அந்த கூட்டு பிரார்த்தனையால் 100% வெற்றி பெறுவது திண்ணம்.
ॐ साई नमो नमः, श्री साई नमो नमः, जय जय साई नमो नमः, सद्गुरु साई नमो नमः।
ஜெய் சாய்ராம். என் பேர் பத்மினி வைத்தியநாதன். நான் கூடுவாஞ்சேரியிலேருந்து வரேன். நான் எப்போவுமே இப்படியே ட்ராவல் பண்ணுவேன்.